ஃபேக் ஓட்டு எல்லா காலத்தையும் இருந்திருக்காங்க. கள்ள ஓட்டுங்கிற வார்த்தை கேள்விப்பட்டது இல்லையா? இப்பதான் நீங்க எந்திரிச்சிருக்கீங்களா? திரு இந்திரா காந்தி செத்து போயிட்டாங்களா அப்படின்னு அதிர்ச்சி அடைஞ்சு எந்திரிக்கிறீங்களா? கள்ள ஓட்டு நான் தேர்தல் ஆணையம் முறைகேடு பண்ணியிருக்கான்னு பேசிட்டு இருக்கோம். கள்ள ஓட்டு இருந்திருக்கு. ஓட்டு பணம் கொடுக்குற பார்க்கலையா? ஓட்டு பணம் கொடுத்து தமிழ்நாட்டில் ஓட்டு பணம் கொடுக்கலன்னு சொல்லுங்க, சொல்லுங்க. நீங்க சுப்ரீம் கோர்ட்டே கிளீன் சீட் கொடுத்துருக்குன்றேன், அதுதானே சொல்றேன். rangaraj pandey யாருங்க ஓரமா உட்காந்துருக்காரு?
இல்லை சார், சுப்ரீம் கோர்ட் ஓடணும் சார். நீங்கள் என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
நான் தானங்க சொல்லிட்டு இருக்கிறேன். நாங்க ஏன் பேச்செல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்கிறது தானே நான் சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு வரேன். ஏன் நான் தான் சங்கின்னு சொல்லுவீங்கல்ல, அதனால தான் நான் சுப்ரீம் கோர்ட்டு சொல்றேன். சுப்ரீம் கோர்ட் சங்கின்னு சொல்லுங்க. நீங்க தைரியமான ஆளாச்சு எல்லாரும்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து இதுக்கான ஒரு அனைத்து கட்சி கூட்டம் வந்து
யார் நடத்த போறா அதை முதல்ல பேசுங்க. அது ஒரு ஒத்துக்கிடுங்க. முதல்ல ஒரு விஷயத்தை அப்படி கடந்து கடந்து எஸ்கேப் ஆகி போறேன். நடத்த போறது யார்? தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் நடத்த போறது யார்? மாவட்ட தேர்தல் அதிகாரி யார்? வட்ட தேர்தல் அதிகாரி யார்? தொகுதி வாரி தேர்தல் அதிகாரி யார்? ரயில்வே ஆபீசரா? எலெக்ஷன் கமிஷன் ஆபீசரா? இஸ்ரோல இருந்து வர்றாங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சி அதுல இருக்குதா? பண்ண போறது பூரா மாநில அரசு. மாநில அரசு முறைகேடு பண்றாங்க, அவங்கள போய் கேளுங்க. ஒரு முறைகேடு நினைச்சுன்னா பதில் சொல்ல வேண்டிய தமிழ்நாடு அரசு.